P M T அறக்கட்டளையுடைய நிறுவன தலைவர் அன்பு சகோதரர் இசக்கி ராஜா அவர்கள் பேசுவார்கள். மரியாதைக்குரிய சகோதரர் இசக்கி ராஜா அவர்கள் தன்னுடைய இளம் வயதாக இருந்தாலும் இந்த சமுதாயத்திற்காக எங்கு பாதிக்கப்படுகிறார்கள் அங்கெல்லாம் சென்று குரல் கொடுத்திருக்கின்ற தம்பி இசக்கி ராஜா அவர்களுக்கு ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லி அவரை கண்டன உரை நிகழ்த்துமாறு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் என்னெல்லாம் பேச நினச்சேனோ அதெல்லாம் இங்கே வந்திருந்தேன். இந்த முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த என்னுடைய உறவுகள் வந்து எல்லாருமே பதிவு பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இங்கே நடக்கின்ற ஒரு சில அநியாயங்களை இளைஞர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. முதல்ல மதுரையிலிருந்து உசிலம்பட்டியிலிருந்து வந்திருந்த என் அண்ணன் பாசமிகு நம்ம சமுதாயத்தில் அந்த நேரத்தில், அதாவது திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் எண்ணற்ற பிரச்சனை நடக்கும் பொழுது அப்போ சட்டமன்றத்தில் நமது அண்ணன் கதிரண்ணா அவர் தான் இருந்தார். அவரை பாதி நாள் சட்டமன்றத்துக்கே நாங்கள் போக விடாமல் பண்ணோம். திருநெல்வேலி தூத்துக்குடியில் பிரச்சனைனா உடனே அவருக்கு அடிங்க, கதிரண்ணனுக்கு அடிங்க, கதிரண்ணனுக்கு அடிங்கன்னு தான் மக்கள் பூரா அவன் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த நேரத்தில் எங்கள் எல்லாத்தையும் காத்து நின்ற எனது பாசமிகு அண்ணன் கதிரன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தினை வந்து தெரிவிச்சுக்கிட்டேன். திருச்சியில் உள்ள தேவமாறு பாதிக்கப்படுறாங்க, திருச்சியில் உள்ள தேவமாரை வந்து அழிக்க நினைக்காங்க, காவல்துறை அதுக்கு துணை போகுது அப்படின்னு சொல்லும்போது அனைத்து மாவட்டத்திலேருந்து வந்த உங்கள் அனைவரையும் நான் மனதார வந்து வரவேற்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நான் நன்றின்னு வந்து தெரிவிச்சுக்கிட்டேன். நேரம் குறைவாக இருப்பதனால என்னோடய பேச்சை சுருக்கமாக வந்து நான் முடிச்சுக்கிட்டேன். இந்த டிஎன்டி சான்றிதழை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். தகப்பனுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டு, பிள்ளைக்கு ஒரு சர்டிஃபிகேட், இந்த மாதிரி ஒரு கேவலமான வந்து இந்த திட்டத்தை வந்து இந்த உலக நாட்டில் எங்கேயும் பார்க்க முடியாது. அது இங்கே பார்க்கலாம். எங்கள் அப்பாவுக்கு ஒரு சர்டிஃபிகேட் இருக்கும், பிள்ளைக்கு ஒரு சர்டிஃபிகேட் இருக்கும். அந்த தகப்பனு தான் நம்ம பிறந்திருப்போம். ஆனால் சான்றிதழ் வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு கேவலத்தை இந்த உலகத்தில் பார்க்க முடியாது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டு தான் இட ஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. வன்னியர் சமூகத்துக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லவே இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டு அதில் எந்த மக்கள் அதிகம் இருக்காங்களோ அந்த மக்களுக்கு நீங்கள் கொடுங்கப்பா அப்படின்னு தான் நாங்கள் சொன்னோம். ஆனால் அரசாங்கம் வந்து எஸ்சி இந்தியா ஃபுல்லாக எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பாங்களாம், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எடுக்க மாட்டாங்களா? நூற்றி முப்பத்தஞ்சு கோடி ரூபா, அது எப்படின்னா நூற்றி முப்பத்தஞ்சு கோடி மக்கள் தொகை இந்தியாவில் இருக்குன்னா இருபது கோடி மக்கள் தான் அந்த sc st மக்கள் இருக்காங்க. மற்ற நூற்றி பதினஞ்சு கோடி பிற்படுத்தப்பட்ட மக்கள், மேல்மட்ட மக்கள் தான் இருக்காங்க. ஏன் எடுக்க பயப்படுதுன்னு வந்து தெரியல. அதுவும் உங்களுடைய அரசியல் இதுதான். அதை எங்கள் மக்களுக்கு முதல்ல தேவமாருக்கு முதல்ல இடம் ஒதுக்கிறதுனால என்னென்னு தெரிய மாட்டேங்குது, டிஎன்டினாலும் என்னென்னு தெரிய மாட்டேங்குது. முதல்ல அதை புரிய வச்சாதான் இந்த மக்கள்லாம் ரோட்டுக்கு வருவாங்க. அதை ஏமனை போட்டு பேசி அப்படிங்க நம்ம வீடியோ விட்டாலும் பேசினாலும் கிராமத்துக்கு போய் சொல்லும் போது ஏதோ அந்த மாதிரி உனக்கு அந்த எடப்பாடி வந்து உனக்கு துரோகம் பண்ணிட்டான், இந்த மாதிரி உனக்கு ஓட்டுக்கிட்டு போட்டுறாத அப்படின்னு சொல்லும் போது இட ஒதுக்கினா அது ஏன் நமக்கு அப்படின்கா. யாரு நம்ம வீட்டு பொம்பளையே சொல்லுதா. அப்பா அவளுக்கு இட ஒதுக்கினா என்னன்னு தெரியல. ஆனால் நம்மள என்ன சொல்லுதா, என் பிள்ளை நம்ம படித்தாலும் நமக்கு வேலை கிடைக்காது கவர்மெண்ட்ல அப்படின்னு சொல்லுவா. அதையும் ஒரு குறையா சொல்லிக்கிடுவா. அதனால முதல்ல நம்ம மக்களுக்கு இட ஒதுக்கீடுனா என்னங்கிறத விழிப்புணர்வை வந்து புரிய வைக்கணும். அது என்னுடைய தலையாய கடமை. அதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னொன்று என்னன்னா, காவல்துறை தமிழ்நாட்டில் வந்து தென் மாவட்டத்திலும் சரி, தமிழ்நாட்டில் மொத்தத்தில் வந்து எல்லாரும் வலைதளங்களில் பேசுகிற மணிக்கு ஜெயிலு நமக்கு தான் கட்டிது கட்டிதுன்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி நம்ம ஆளுகளை பூராத்தையும் பிடிச்சி பிடிச்சி ஜெயிலில் போட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம தானே சொல்லுதோம் ஜெயிலே நமக்கு தான் கட்டிதுன்னு சொல்லி. அதனால் இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, அப்போ ஜெயிலு உங்களுக்கு தானப்பா கட்டியிருக்கு, அதனால் நீங்கள் எல்லாம் ஜெ வந்து சிறையில் இருக்கக்கூடிய ஆளுக்க அப்படின்னு சொல்லி இந்த காவல்துறை வந்து எல்லாத்தையுமே கைது பண்ணி கொண்டு போயிருக்காங்க. இப்போ நான் வரும்போது கூட இங்கே இங்கே திருச்சி காலடி மண்ணில் வச்சு இங்கே வச்சுருக்கேன். அங்கே ஒரு தேவரன போராளி நெட்டூர் கண்ணன் சொல்லி அந்த தம்பி மேலே வழக்குகள் இருக்குது, மாற்றுக்கிறது இல்லை. அவன் திருந்தி வாழ நினைக்கான். புரட்டி பிள்ளைகள் இருக்குது, ரெண்டு பொட்டை பிள்ளை இருக்குது, நம்ம இனிமேல் நிம்மதியாக வாழணும்டா அப்படி ஏற்கனவே பிட்ட வழக்கு தான் போடுறான். இந்த தென்காசி மாவட்ட காவல்துறை இப்போ கைது பண்ணி கொண்டு போய் என்கவுண்டர் போட்டுருவோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்க என்கவுண்டர் எப்படி போட்டாங்க நாங்கள் பார்க்குறோம். இன்னொன்று என்னென்னா, கேட்க நாதி இல்லாத ஒரு சமுதாயமாக இன்னைக்கு தொடர்ந்து தென் மாவட்டத்தில் தேவமாரம் ஆகிக்கிட்டு இருக்கோம். கை கால உடப்பு என்கவுண்டர் அப்படின்னாலே வந்து தேவமாரம் தான் செய்யணும். ஏன்னா தேவமாரம் தான் ரோட்டுக்கு வர மாட்டான். தேவமாரம் தான் வந்து அந்த நான் அதை எப்படின்னா மறந்துடுவோம். ஒரே நாளில் நம்ம சமுதாயத்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு துயரம் நடந்தாலும் மறந்துடுவோம். பெட்ரோல் குண்டு வச்சுல சாமி கும்பிட போன பத்து வரை உசுரோட கொண்டாம்ல, அப்போ நம்ம அதை மறந்தோம்ல. அந்த வழக்கை எடுத்து நடத்தி அவனுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் நம்ம நினைக்கல. அன்னைக்கு எவனுமே கண்டனம் தெரிவிக்கல. யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம சாகணும், நாம செத்தா அவன் நாம அது அது பண்ண அரசியல்வாதிகளும் பிற சமூகத்தோட மந்திரிகளும் வந்து சந்தோஷப்படுறாங்க, ஆ தேவமார் செத்தா. ஆனால் நம்மள உள்ள மந்திரிகள் நாங்கள் அதை கரெக்டாக எலெக்ஷன் நேரம் மட்டும் நான் தேவமாரு நல்லா இருப்பேன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி திராவிட கட்சியில் உள்ள ஆளுகள்லாம் வந்துருந்தாங்க. அப்புறம் ஜெயிச்ச உடனே தம்பி நல்லா இருப்பேன், கிட்ட வந்துடாதப்பா, என்னையும் ஜாதி முத்திரை குத்திடுவாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யார் காரணம்? நம்ம சமுதாயம் தான் நம்ம சமுதாயம் அழிய காரணம். அதனால தான் இன்றைக்கி காவல்துறை நம்ம ஒற்றுமை இல்லாத ஒரு காரணத்தால் தான் காவல்துறை நிற்க நம்மளை ஈஸியாக என்கவுண்டர் பண்ணுறாங்க. இந்த திருச்சியில் வந்து மிக மோசமான சூழ்நிலை நடந்துக்கிட்டு இருக்கான். இதை வந்து உளவுத்துறை, அதாவது நான் ஸ்டாலின் அவர்களுக்கு கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்விதான், உளவுத்துறை நீங்க வச்ச ஆளா இல்லைன்னா எடப்பாடி வச்ச ஆளா? எடப்பாடிக்கு வேண்ட எடப்பாடிக்கு வேண்டியப்பட்ட அதிகாரிகளால தான் இங்க தென் மாவட்டங்களில் தேவமரம் ஒடுக்குறாங்க, தேவமரம் வந்து அழிக்கிறாங்க. ஏன்னா தேவமரம் நோண்டினா தான் ஆட்சியை கலைக்க முடியும், தேவமரம் நோண்டினா தான் தேவமாறு மேல வழக்கு போட்டா தேவமரம் கோவப்படுத்து, அப்பதான் திமுகவுக்கு ஓட்டு போட முடியும் அப்படின்னு சொல்லி இன்ன வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியோட அதிகாரிகள் தான் இன்னைக்கு தென் மாவட்டம் முழுவதும் இருக்காங்க. அதை ஏன் அந்த உளவுத்துறை வந்து சொல்ல மாட்டேங்குது? அப்போ உளவுத்துறை அப்போ வந்து யாருக்கு வேலை செய்ய? நீங்க ஸ்டாலினுக்கு வேலை செய்யலா இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வேலை செய்யலா?
திருச்சியில அந்த செந்தில்குமாருங்கிற டிஎஸ்பி மேல அந்த ஆளு இன்ஸ்பெக்டரா இருக்கும் போது முத கொண்டு ஜாதி வெறியோட செயல்படுறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்கு தொடர்ந்து. அப்ப தமிழக காவல்துறையில சாதி கட்சியில் இருக்கக்கூடியவனை, சாதி கட்சியில மாவட்ட செயலரா மாநில செயலரா இருக்கக்கூடியவனை போய் டிஎஸ்பியாவும் இன்ஸ்பெக்டரா போட்டீங்கன்னா எப்படி இந்த நாடை காப்பாற்ற முடியும்? அப்ப இதெல்லாம் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுதா தெரியலையா? இந்த ஓசி டிஎஸ்பி செந்தில்குமாரை நான் வன்மையா கண்டிக்கிறேன். அவர் மீதான புகார் உண்மையா இருந்தா அவரை கைது செய்யணும். இது போன்ற வந்து எப்படின்னா நீங்க வந்து நீங்க அதாவது என்ன, எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான். நீங்க எங்களை ஒடுக்க ஒடுக்க, எங்க மக்களை நீ சுட சுட, எங்க மக்களை காலை உடைக்க உடைக்க எங்க மக்கள் கூட்டம் கூட்டமா அணி சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பிரச்சனையா வரலன்னா தேவை மாதிரி தான் ஒண்ணு சேரும் தானே. அதனால இந்த பல பேர் செத்தாலும் பிரச்சனை கிடையாது. நீங்க சுடுங்க, நீங்க சுடுங்க, எல்லாம் பண்ணுங்க. நீங்க பண்ண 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 எங்க மக்களை நாங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவமாறு ஆர்கனைஸ் பண்ணி ஒற்றுமையா ரோட்டுக்கு வந்தா என்ன நடக்கும்னு பழைய காலத்தை நீங்க பார்த்துருப்பீங்க. அதே நிலைமை கண்டிப்பாக நம்மள வரும். வர பாராளுமன்ற தேர்தல் இருக்கு. முதல்வர் ஸ்டாலின் அவர்களே அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த திருப்பி நீங்கள் எம்பி ஆகலைன்னா உங்கள் கட்சியை அழிச்சிருவாங்க மத்திய அரசு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதை மனசில் வச்சுக்கோங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு வேண்டியப்பட்ட அதிகாரிகள் அவரோட தொடர்பில் இருந்துக்கிட்டு தொடர்ந்து முக்குலத்தோரை தென் மாவட்டத்தில் அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நிலைமை தான் திருச்சியிலையும் இருக்கு. இதை மனசில் உணர்ந்து அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுங்க. அந்த திருச்சியில் கொம்பன் அப்படிங்கிற அந்த தம்பி நான் திருந்தி வாழ போறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி போலீஸோட டையப்பட தான் இருந்திருக்கான். போலீஸோட டையப்பில் இருந்த பையனை கூட்டு போய் சுட்டதா தகவல். இன்னைக்கு அவன் குடும்பம் அனாதை ஆயிட்டு. திருச்சி மாவட்ட காவல்துறைக்கு நான் சொல்லக்கூடிய என்னன்னா, உண்மையான நீங்க ஒரு வீரமிக்க ஒரு காவல்துறையா இருந்தா ஸ்காட்லாந்துக்கு அடுத்தபடியா நாங்க தான் பெரிய காவல்துறை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க உண்மையிலே ஒரு ஆண்மகனா இருந்தா நான் சொல்லுத ரவுடியை பூரா நீங்க சுடுவீங்களா? ஆம்பளை நீங்க சுடுங்க பார்ப்போம். ஆ நீங்க சுட முடிய நல்லா தெரியும், சுட முடிய. கேட்க நாதி இல்லாத இந்த தேவ மாதிரிலாம் எவன் ஒருத்தருக்கான அவனை தான் சுடுவிய. இந்த நாங்க கொம்பன் சேகன்னு சுட்டதை மறந்துட்டோம்ல, அன்னைக்கு மட்டும் லப லபன்னு கத்தணும், அவ்வளவுதான். இப்படி நீங்க தொடர்ந்து நீங்க திருச்சியில உள்ள தேவமார பூரா சுடுவிய. ஏன்னா தாட்டியமா இருப்பான் தேவமாறு, தாட்டியமா இருப்பான், எதுக்கும் அடங்க மாட்டான். அதுக்காண்டி ரோட்ல போறவன் செயின் வந்து அது செயினை பிடிச்ச அத்தானா இல்ல கஞ்சா தானா என்ன செஞ்சான்? ஒரு தவறு பண்ணிட்டான், ரைட். அவனுக்கு திருந்ததுக்கு ஏன் தமிழ்நாடு காவல்துறை திருந்ததுக்கு எதுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்க முடியுங்க எல்லாத்துக்கும்? ஆ திருந்த வாய்ப்பு கொடுக்கணுமா வேண்டாமா? அது எப்படி தேவமாறு ரவுடி மட்டும் தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதாங்களா? மனித உரிமை மீறல்ல பொதுவாக நீங்க ஈடுபடாதீங்க. மனித உரிமை மீறல்ல நீங்க ஈடுபடாதீங்கன்னு சொல்றேன். ஏற்கனவே சாத்தாங்குளத்துல ரெண்டு பேரும் பது கிட்டத்தட்ட ஒன்பது பத்து போலீஸ் இன்னைக்கு வந்து அந்த குடும்பமே அழிஞ்சு போச்சு. அந்த போலீஸ் குடும்பமே.
அப்போ அப்போ நான் என்ன கேட்கணும்னா, காவல்துறையில எத்தனை எத்தனை காவல்துறை மீது வழக்கு இருக்கு தெரியுமா? உங்களெல்லாம் கூட்டு போய் ஒன் டன் போ உங்களை கூட்டு போய் ஒன் டன் யார் போடுவா? ஒரு ஒரு தப்பு பண்ணிட்டாம்னா அவனை கூட்டு கொண்டு போய் ஒன் டன் போடணும். அப்படியே ஒரு ஆறு மாதம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, ஒரு ஆறு மாதம் சேட்டை பண்ணாமல் இருந்தால் போதும்னு சொல்லி அதுக்கப்புறம் அவனை வந்து அந்த ஹெச்எஸ் லிஸ்ட்டில் கொண்டு வந்து சாதாரண தப்பு பண்ணவனை. அப்போ நாடக காதல்ங்கிற பேரில் பல்வேறு குடும்பங்களை அழிச்சான். இப்போ சென்னையில் கூட ஒரு ஒரு போலீஸ் குடும்பத்தை அழிச்சான். அந்த எஸ்எஸ்ஐ இறந்து போனாரு. என் மகன் செத்துட்டாலே அப்படின்னு அந்த அந்த எஸ்எஸ்ஐ இறந்து போனாரு. அந்த குடும்பமே அதுக்கப்புறம் அந்த அந்த பிள்ளையோட அம்மா இறந்து போயிட்டு அந்த குடும்பமே அழிஞ்சு போச்சு. அவனை எப்படி குண்டர் சட்டத்தை உடைச்சு வெளியே விட்டிய? அப்ப சாதி பாக்கி அவன் என்ன சாதி, தப்பு பண்ணவன் என்ன சாதி, அதுதானே. இந்த திருச்சியில ஆடு திருடினாலும் இல்ல, ஆட்டை திருடினவன அதை போய் வந்து தடுக்க போனாரு. அந்த குற்றவாளியை பிடிக்கும் போது ஒரு எஸ்எஸ்ஐயை சுட்டு கொன்னான், ஒரு எஸ்எஸ்ஐயை வெட்டி கொன்னான், எஸ்எஸ்ஐயை வெட்டி கொன்னான். கன்னியாகுமரியில் ஒரு எஸ்எஸ்ஐயை சுட்டு கொன்னான். அப்ப எஸ்எஸ்ஐ வேற, எஸ்ஐ வேற, அப்புறம் இன்ஸ்பெக்டர் வேற. அப்ப இன்ஸ்பெக்டரை வெட்டுனா நீங்க சுற்றுவிய, டேரக்ட் எஸ்ஐயை வெட்டினா சுற்றுவிய. அப்ப எஸ்எஸ்ஐ உங்க போலீஸ் இல்லை அப்படித்தானே? ஏன் இதே திருச்சியில ஏன் நீங்க வந்து என்கவுண்டர் பண்ணல? ஆடு திருடனை பிடிக்க போன எஸ்எஸ்ஐயை வெட்டி கொண்டு ஏன் உங்களால வந்து சுட முடியல? காரணம் சாதி. அவன் தேவை மாதிரி இல்லை. அந்த சாதிக்காரனை சுட்டா அவன் ரோட மறிப்பான், பிரச்சனை பண்ணுவான். அப்ப வெக்கமா இல்லை? கேட்க சாதி பார்த்து செயல்படும் காவல்துறை இருந்தா அப்ப நாங்க நாங்க கோ அதாவது எப்படின்னா, நான் தென் மாவட்ட காவல்துறைக்கு சொல்லுதேன், ஐம்பது பேர் தான் இருக்கோம், நூறு பேர் தான், இரநூறு பேர் தான் இருக்கான்னு கிடையாது. நாங்கள் விரைவாக Thevar பந்து அறிவிப்போம், மாற்று கருத்தே கிடையாது. Thevar பந்து அன்னைக்கு அறிவிப்போம். அப்போதான் எங்களுடைய ஒற்றுமையை நீங்கள் பார்க்க முடியும். நாங்கள் வன்முறையில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு நினைக்கோம். நாங்கள் பொதுவாக போகணும்னு நினைக்கோம். அனைத்து சமுதாய மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கோம். அதுக்கு தான் நாங்கள் பிறந்திருக்கோம்னு நாங்கள் நினைக்கோம். நாங்கள் தான் தேவை மாதிரி தான் அனைத்து சமுதாய மக்களையும் காப்பாற்றணும்டா, நாம் அதுக்கு தான்டா பிறந்திருக்கோம். அதனால் அருவா எடுக்காடா, கத்தி எடுக்காடா, பிற சமுதாயத்தை இழிவாக பேசாதாடா அப்படின்னு சொல்லி தான் வழக்கம். இன்ன வரைக்கும் அப்படி சொல்லுதான் என் தம்பி மாற போறாத்தையும் ஊர் ஊரா கிராமந்தோறும் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு தேவமாறு தலைவராது பிற சமுதாயத்தை இழிவா பேசி நீங்க பாத்திருக்கீங்களா? பேச மாட்டோம். நாங்க அதுக்கு பிறக்கல, நாங்க இந்த நாட்டை காப்பாற்ற பிறந்திருக்கோம். இந்த நாடு அடிமையா கிடக்கும் போது இந்த நாட்டை மீட்டெடுத்த பரம்பரை, இந்த நாட்டை அடிமை விலங்க உடைச்ச பரம்பரை நாங்க. ஆனா இன்னைக்கு எங்களை எப்படியாவது அழிக்கணும்னு சொல்லி அவ்வளவு பேரும் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிய, இது சரிப்படாது. தமிழக காவல்துறைக்கு நான் கடைசியா எச்சரிக்கிறேன். இந்த திருச்சியில இந்த டிஎஸ்பி செந்தில்குமார், சாதி வெறி பிடித்த செந்தில்குமார் மீது பல்வேறு புகார்கள் வந்தவனா இருக்கான். அவர் சாதி வெறி பிடிச்சவர்னு சொல்லி ஒவ்வொரு புகாரும் வருது, உடனடியா அவர் மீது ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும். இது போன்ற சாதி வெறி பிடிச்ச அதிகாரிகளை வச்சிருந்தீங்கன்னா தமிழகத்துல சாதி கலவரத்தை தூண்டாம போக மாட்டாங்க. ஸ்டாலின் ஆட்சியை கவுக்கணுங்கிற ஒரு காரணம் கொண்டு தான் இது போன்ற அதிகாரிகள் வந்து வந்து செயல்படுறாங்க. அதனால திருச்சியில எண்ணற்ற இளைஞர்கள் மீது பிசிஆர் வழக்கு, பொய் வழக்கெல்லாம் போட்டு அவர்களை சிறைப்படுத்தணும்னு சொல்லி நினைக்கிய யாருமே ரோட்டில் நடமாடக்கூடாதுன்னு நினைக்கலாம். ஏகப்பட்ட புகார் உங்க மேல வருது. இந்த நிலை தொடர்ந்தால் திருச்சி மாவட்ட எஸ்பி அலுவலகத்தை வந்து ஒட்டுமொத்த தென் மாவட்டத்தை சேர்ந்த அத்தனை மாவட்டத்தில் உள்ள மொத்த தேவமாரும் இங்க வந்து நிற்போம், விட்டு கொடுக்க மாட்டோம். தமிழ் அது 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 திருச்சி மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் பிறந்த அத்தனை முக்குலத்தோர் எங்க கூட பிறந்தவன் தான், உடன் பிறந்தவன் தான். போர் செய்தாவது அத்தனை வரையும் காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையை நாங்க உருவாக்குவோம். நாங்க போர் நீங்க ஒவ்வொருத்தரா சுட்டு சுட்டு கொல்ல கொல்ல அதையெல்லாம் மனசுல நாங்க மிகப்பெரிய ஒரு ஒரு வேதனையா நாங்க பதிவு செய்து எங்க மக்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வரோம். வர்ற பாராளுமன்ற தேர்தலில் மொத்த தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்களும் எலெக்ஷனை புறக்கக்கூடிய புறக்கணிக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா நம்மள வரும். அன்னைக்கு தெரியும் எங்களுடைய ஒற்றுமை. திருச்சி மாவட்ட காவல்துறை பொய் வழக்கு போடும் திருச்சி மாவட்ட காவல்துறை, எல்லா காவல்துறையில எல்லா காவல்துறையும் கிடையாது, எல்லாரும் நல்லவங்க இருக்காங்க. இப்படிதான் தேவமாரி இன்ஸ்பெக்டர், தேவமாரி டிஎஸ்பிக்கு மட்டும்தான் இந்த காவல் காக்கிற வேலை. அது இல்லப்பா, நம்ம வந்து பொதுவாக நடந்துக்கிடணும். யார் சொல்றது? நம்ம ஆளுக்க. அது அது தேவமாரி இன்ஸ்பெக்டர், தேவமாரி டிஎஸ்பிங்களே அவங்க வந்து பொதுவாக நடந்துக்கிடுவாங்க. பிற எல்லாருமே நீங்க சாதி பாக்கிய, அதுக்காண்டி எல்லாத்தையும் சொல்லல, குறிப்பிட்ட ஒரு சில பேர் காவல்துறையை கண்ணியமா உயிரா நேசிக்கக்கூடிய யாரும் சாதி பார்க்க மாட்டாங்க. நீங்களே சாதி பார்த்தா இந்த நாடு அழிஞ்சு போயிரும்ல. ஆ தேவரையும் முத்துராமலிங்க தேவரையும் மூக்கியா தேவரையும் அதுல இருந்து Facebookலையும் வலைதளங்களையும் ராஜராஜ சோழனையும் கிழிக்கான், இல்லைன்னா எல்லாரும் அசிங்கப்படுத்துறான். அவனை எவனையும் கைது பண்ண முடியாது. நாங்க எங்க தம்பி மாதிரி எவனாவது ஒருத்தன் ஏதாவது வாளோட கத்தியோட சின்ன பையில இருந்தாலும் ஏதாவது ஏதாவது ஒரு வீடியோ ஒரு ஆசைப்பட்டு போட்டானுங்களே, உடனே அவனை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருது. அந்த வாளை வச்சு தானே இந்த நாட்டை காப்பாற்றணும். நாங்க வெள்ளைக்காரன் சண்டை போட்டு. அதனால அந்த சட்டத்தை மாற்றக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பான முறையில் வரும். மீண்டும் திருச்சி மாவட்டத்துக்கு நாங்கள் வருவோம். மிகப்பெரிய ஒரு படைப்பலத்தை இந்த நிலைமை நிப்பாட்டலாம். இந்த டிஎஸ்பி செந்தில்குமார் மீது நடவடிக்கை தமிழக அரசு எடுத்தே ஆகணும். இங்க உள்ள பொய் வழக்குகளை ரத்து செய்யணும். தொடர்ந்து இந்த திருச்சி மாவட்டத்தில் என்கவுண்டர் பண்ணிடுவேன், நாங்கள் தேவமர கையகால உடைச்சிருவோம் அப்படின்னு நீங்க முடிவு எடுத்தீங்கன்னா எங்களுடைய இது நாங்களும் நேதாஜி வழியில இறங்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக நம்மள ஏற்படும். பேச வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. மீண்டும் திருச்சியில் மாபெரும் படையோடு ஒன்று கூடுவோம். நன்றி.